சாமியாடிக்கு பித்து பிடிச்சா எப்படி சரி பண்றது? எங்க மேல சாமி வருதுங்க, நல்லா சாமி ஆடணும், சாமி நல்லா பேசுச்சு, ஊக்கமா பேசுச்சு. ஆனா என்னன்னு தெரியல, இப்ப மேல இருக்கிற சாமியை ஆட மாட்டுது. சாமியை சுமந்த உடம்பு ஏதோ ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கு. ஒரு அன்பர் கேட்டதால அவருக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஐயா, என் மனைவி நல்லா சாமி ஆடினாங்க, ஆனா இப்ப தனியா பேசுறாங்க, எங்ககிட்ட யாரும் பேச மாட்டாங்க, ஒரு சில அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பேசுறாங்க. இதை எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு மனவலியோட அன்பர் கேட்டிருந்ததுனால அவருக்கு இந்த பதிவு. அதாவதுங்க, ஒரே ஒரு விஷயம்தான், நம்மளுடைய தேகம், தெய்வத்தை சுமக்கிற தேகம் சரியா இருந்தா தான் எல்லாமே சரியா இருக்கும். இப்ப இந்த இடத்துல நான் தேகம் சரியா இல்லைன்னு சொல்ல வரல, ஆனா யதார்த்தமான ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும். அது அப்படி நடந்துச்சுன்னா இது போன்ற ஒரு சில விளைவுகள் ஏற்படும். இந்த விளைவுகள்ல இருந்து நம்மளை நம்ம குலசாமி எப்படி காக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இந்த பதிவு. சரி, அதை எப்படி சரி செய்யறதுக்கு முன்னாடி ஏன் இப்படி ஆகுது? தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி இந்த நிலைக்கு காரணமாச்சு அப்படின்னா மேல இருக்கிற சாமி காக்கலையா? வந்த சாமி எங்க போச்சு? எப்படி இதை சரி செய்யறது அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் நினைக்கலாம். சரி, முதல்ல ஒரு தெய்வம் இருக்கு, அந்த தெய்வத்தை உண்மையும் நீதியும் நேர்மையுமா நான் கட்டி காத்து வர்றேன், சத்தியமான வழியில தான் காலத்துக்கு நிற்கிறேன், எனக்கு இது போன்ற தீய வினைகள், பில்லி சூனியம் செய்வனை ஏவல் எதுவுமே தெரியாது, தெய்வந்தான் உலகம்னு இருந்தேன், ஆனா எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு இருப்பாங்க. இதனுடைய ஆரம்ப அறிகுறிகள் என்ன அப்படின்னா, நாம மேல வர்ற தெய்வத்துக்கும் நமக்கும் ஒரு சில தீய வினைகள் ஏற்படும் போது இது போன்று ஆரம்ப காலகட்டங்கள்ல நம்மளுடைய தேகத்துல நம்ம தனியாக இருந்தாலும் ஒரு சத்தமா நாமளே பேசுவோம், ஹே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நம்மளுடைய உடல் ஒரு அழிச்சாட்டியமா நம்ம அதை வெளிப்படுத்துவோம். சரி, ஏன் எதுக்கு அப்படின்னா, என் மேல இருக்கிற சொல்லுவாங்கல்ல, சாமியை கட்டிட்டாங்க, சாமி பேசல, சாமியை முடக்கிட்டாங்க, வந்த சாமி இப்ப வரல, சாமி ஆடினதுனால எங்களுடைய எதிரிகள் இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு சில பேர் அவங்களுக்கு ஒரு சில கருத்துக்கள் இருக்கும். அதெல்லாம் உண்மையா அப்படின்னா, நம்மளுடைய தெய்வத்துக்கோ நமக்கோ ஒரு சில இடையூறு ஏற்படுது அப்படின்னா அதுல இருந்து பாதுகாக்கிற முதல் பொறுப்பு அந்த சாமியாடிக்குத்தான்.
இப்போ அது போன்ற ஒரு சூழ்நிலைகளில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆரம்ப காலகட்டங்களில் இது போன்று ஒரு சில தவறான நிகழ்வுகள் நடக்கும்போது நமக்கு தப்பாக தெரியுது, தவறாக கனவுகள் தெரியுது, உடல்ல ஒரு சில மாற்றங்கள் தெரியுது, சரியா அந்த ஒரு சுத்தமாக இருக்க முடியலை, இது மாதிரி கெட்ட வழியில அதிகமான மது மாது போதை இது போன்ற விஷயங்களுக்கு அதிகமாக ஆட்படுறேன், சாமியை கையெடுத்து வணங்க முடியலை அப்படிங்கிற பட்சத்துல ஆரம்ப காலகட்டங்களில் தெரியும் போது நாம் அதை எப்படி சரி பண்ணணும், எப்படி முறியடிக்கணும் அப்படின்னா, தவறாக தெரிகிற அந்த நொடி அந்த கணமே உடனே எழுந்து எலுமிச்சங்கனி எடுத்து அவர்களை அவங்க இருக்கிற அவங்களுடைய உடலை அவங்க இருக்கிற எல்லையை வீட்டை அல்லது அவங்க வணங்குற தெய்வத்தை சுத்தி வெளியே மிதிக்கணும். இல்லை அப்படின்னா பூசணி, வெள்ளை பூசணி எடுத்து அதே மாதிரி திருஷ்டியை கழிச்சு வெளியே உடைக்கணும். இல்லை அதுக்கும் சரியாகலை அப்படின்னா ஊமத்தங்காய் இருக்கு பாருங்க, ஊமத்தங்காயை எடுத்து நாம செய்யலாம். அதே மாதிரி ஊமத்தங்காயில அதை வெறும் காயவும் நாம திருஷ்டி எடுத்து வெளியே உடைக்கலாம். அதே சமயம் அதை நான்கு பக்கமும் அறுத்து அதுல ஒரு குங்குமம் வச்சு அதை சுத்தி வெளியே மிதிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா அதுல ஒரு சூடத்தை வச்சு நாம வெளியே உதவி செய்யலாம். எப்பெல்லாம் இது போன்ற ஒரு சில சின்ன சின்ன நிகழ்வுகள், அறிகுறிகள், இது போன்ற ஒரு தடங்கல்கள், விளைவுகள் ஏற்படுதோ அப்பெல்லாம் இதை நாம சரியா செஞ்சுக்கிட்டே வரணும். இப்ப இந்த இடத்துல இதை செய்யாம விட்டுட்டோம்னு வைங்களேன், அப்ப அந்த இடத்துல அதை எதிர்த்து சண்டையிடுற ஒரு வினையை எதிர்த்து தாக்குற அந்த எதிர்வினை, அந்த எதிர் ஆற்றல் நம்ம சாமி நமக்கு அந்த ஒரு யுக்தியை கொடுக்கும். அந்த செய்யற செயல் அப்பயே நம்ம சாமி ஊக்கமா நிற்கும். அப்ப நமக்கு வரப்போற பிரச்சனைகளை நாம சரி பண்ண முடியும். ஆனா இதை பத்தி எதுவுமே செய்யாம போற போக்குல சரி அப்படியே நாம இருந்தோம்னா காலங்காலமா நாம சரியா தெய்வத்தையும் வணங்காம இந்த தெய்வத்தை சுமக்கிற தேகமும் சரியா அதை கொண்டு செலுத்தாம நாம இது போன்ற வினைகளுக்கு எதிர் ஆற்றல் அதை சரி செய்யாம நாம் இருந்துகிட்டே இருந்தோம்னா ஒரு காலகட்டம் வரும்போது இது போன்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். இது போன்ற ஒரு சில ஆபத்து, மனசே மனநிலையே பித்து பிடிச்ச மாதிரி இந்த கோவிலுக்கே போக முடியாம எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை சக்திகள், தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள், தீய சிந்தனைகள் நமக்கு அதிகமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை முழுங்கி நம்ம அதுல இருந்து மீண்டு வர முடியாது. சரிங்க, இதனால நம்ம அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவதுங்க ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு ஆலயம் இருக்கு, அந்த ஆலயத்துல இருக்கிற சாமி இருக்குன்னா அந்த அந்த தெய்வத்துக்கும் அந்த ஆலயத்துக்கும் எப்படி பாதுகாப்பு, எப்படி அந்த தெய்வத்துக்கு தேவையான பூசை புனஸ்காரம், அந்த தெய்வத்துக்கு தேவையான திஷ்டி, அந்தந்த காலகட்டங்கள்ல நட சாத்துறது, நட திறக்கிறது, தெய்வத்துக்கு தேவையான ஆகாரம், அந்த தழுகை, அந்த படையல், ஏன் அந்த தெய்வத்துக்கு தேவை. அதே தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி நாமளும் அது போன்று நம்மை நாம பராமரிக்கணும், சாமியாடிகள் பராமரிக்கணும். சரிங்க, பதிவுக்கு வருவோம். அன்பர் கேட்ட கேள்விக்கு வருவோமே. அவருடைய உடம்புல இப்ப பாதிப்பு, அந்த அம்மாவுக்கு தனியா பேசுறாங்க, குடும்பத்துல முன்ன மாதிரி சரியா கலந்துக்க மாட்றாங்க, பேச மாட்றாங்க. அப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கு, இதுல இருந்து எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான், எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், உயிரே போற தருவாயா இருந்தாலும் அதுல இருந்து நம்மளை பாதுகாக்க முடியும். சரி, இப்ப அந்த அன்பருக்கு சொல்றேன், அந்த அம்மாவுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி யாராக இருந்தாலும் அவங்களுக்கு உங்க குலசாமியை பரிபூரணமா நினைச்சு 7 நாள் எலுமிச்சங்கனியில் எடுத்து நீங்க அவங்கள வலப்பக்கம் இடப்பக்கம் நீங்க சுத்தி வெளியே மிதிக்கணும். அனுதினமும் நீங்க உங்க வீட்டுல விளக்கு போட்டு உங்க தெய்வத்தை பரிபூரணமா நீங்க நினைக்கணும். அனுதினமும் உங்களுடைய அந்த பாதிக்கப்பட்டவங்களுடைய நெற்றியில உங்க தெய்வத்தை நினைச்சு அந்த விபூதியோ சந்தனமோ குங்குமமோ மணக்க மணக்க இருக்கணும். வீடு சுத்தமாக இருக்கணும். முடிஞ்சளவு ஆலயங்களுக்கு போய் வரணும். நல்லா ஒரு வெள்ளை திருஷ்டி பூசணி எடுத்து 7 நாள் கழிச்சு ஒரு வெள்ளை பூசணியில அதை நான்கு அதை நடுவுல எடுத்து அதுல உள்ள ஒரு சில 1 ரூபா 2 ரூபா காசை வச்சு குங்குமத்தை வச்சு அதை சுத்தி முச்சந்தியில உடைக்கணும். இது ரெண்டையுமே இந்த 7 நாள்ல இருந்து அடுத்து இந்த திருஷ்டி பூசணியை செஞ்ச உடனே இருக்கிற இடம், அங்க இருக்கிற பிரச்சனைகள், எதிர்மறை சக்திகள் எல்லாமே விலகும், வீடு சுத்தமாகும். அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் வரும். இல்லைங்க அப்படியும் வரலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒண்ணு 18ஆம் படி கருப்பண்ணசாமி அந்த தீர்த்தக்கரை ராக்காய், இல்லை அப்படின்னா மாசாணி அம்மை, இல்லை அப்படின்னா பிரத்யங்கரா தேவி, இது போன்ற தெய்வங்களை அந்த எல்லைக்கு அவங்கள நம்ம அழைச்சிட்டு போய் அவங்க கையால எப்படி எலுமிச்சரியில விளக்கு போட வைக்கணும். அவங்க கையால அந்த தெய்வத்துக்கு தேவையானதை ஏதாவது ஒரு பணிவிடைய ஒரு திருப்பணியை நாம் அவங்க செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வத்தோட பார்வை விடும்போது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை மாறும், மாத்தி கொடுக்கும். அந்த சாமி மாத்தி கொடுக்கும். நம்ம குலதெய்வமே நமக்கு இதை சரி பண்ணி கொடுக்கும். அது சத்தியமான உண்மை. அப்படி இல்லை அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கிற மக்க கடுமையா 14 நாள் 21 நாட்களுக்கு நீங்க அந்த தெய்வத்தை உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க விரதம் பிடிச்சீங்க அப்படின்னா இதுக்கு இது செய்ய, இதுக்கு இது மாற்று மருந்து அப்படின்னு நீங்க வணங்குற குலசாமி உங்க கனவுல காட்டி கொடுக்கும். சாங்கியங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அந்த சாங்கியங்களை வச்சு அதை நாம செய்யும் போது அதுல வினையிலிருந்து நம்மளை பாதுகாக்க முடியும். இது போன்று அந்த பிரச்சனைகளை நம்மளால சரி பண்ண முடியும். தெய்வ நம்பிக்கை ஒண்ணுதாங்க, தெய்வ நம்பிக்கை ஒண்ணுதான். இதை செஞ்சு அவங்க கண்டிப்பா சரி வருவாங்க. அப்படியுமே அவங்க சரியா வரல அப்படின்னா அடுத்த முறை எந்த சாமி அவங்க உடம்புல வந்துச்சோ அந்த சாமியை பரிபூரணமா நினைச்சு, தாயே ஐயா இப்படி வந்தையே, இந்த குடும்பத்தை இவ்வளவு சின்னாபின்னா சித்திரவதை செய்யறதுக்கா எங்களுக்கா இந்த நிலைமை அப்படின்னு அந்த தெய்வத்திட்ட உரிமையோட கோவப்படுங்க, கோவப்படுங்க. இதை நீ சரி பண்ணல அப்படின்னா காலத்துக்கு நான் உன்னைய வணங்க மாட்டேன்னு கோவப்படுங்களேன், கோவப்படுங்க. அப்படியாவது பொங்கட்டுமே. சத்தியமான வழியில தானே நம்ம நிக்கிறோம். எந்த சாமி அவங்க மேல வந்துச்சோ அந்த சாமியை அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும், சரி பண்ணி கொடுக்கும்.
அதனால இன்னைக்கு இந்த பதிவுல அந்த அன்பர் கேட்டதுனால அவர்களுக்கு ஒரு சில பரிகாரங்கள் நாமளே செய்யலாம். 7 நாள் தொடர்ந்து எலுமிச்சை, அடுத்து அதை தொடர்ந்து ஒரு பெரிய திஷ்டி பூசணி, இதுல சரி பண்ணலாம். இல்லையா கடுமையான விரதம் பிடிச்சு நம்ம குலசாமி இது எப்படி சரி பண்ணுங்கிற அதை எனக்கு காட்டி கொடு, அதை நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சு இதை நாம் சரி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த 18ஆம் படி கருப்பை, அந்த தீர்த்தக்காரர் ஆக்காயி, அந்த தாயி மாசாணி அம்மை, அந்த தெய்வங்களை நாம் அந்த எல்லைக்கு நாம் போனோம் அப்படின்னா அந்த தெய்வத்தோட அவங்க கையால் ஒரு எலுமிச்சம் விளக்கு இல்லைன்னா அந்த எல்லையில ஒரு திருப்பணி செஞ்சாங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகளை அந்த தெய்வம் வாங்கி அவங்கள அழகான ஒரு பழைய நிலைமைக்கு திருப்பி கொடுக்கும். அதாவதுங்க முள்ள முள்ளால எடுக்கணும். தீய வினையாக இருந்தாலும் தீய வினைக்கு நாம செய்யக்கூடாது. எந்த தீய வினை இந்த சாடி நின்னுச்சோ மேலே இருக்கிற தெய்வத்தை ஊக்கமா பேச வைக்கணும். நம்மளை காக்கிற தெய்வத்தை பேச வைக்கணும். தெய்வ சக்தியை நம்ம பக்கம் அதனுடைய அருட்பார்வையை நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா இது போன்ற பிரச்சனைகளை நாம எளிமையா நாம மீண்டு வர முடியும் அப்படிங்கிற சத்தியமான உண்மையை அந்த அன்பருக்கு நான் பகிர்ந்து கொள்ளத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.